அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எந்த நபித்தோழரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜுலைபீப் ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மதீனாவில் பேரழகியாக போற்றப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்த சஹாபி தான் இந்த ஜுலைபி. இவங்க இவங்களோட சரித்திரம் நமக்கு ஒரு படிப்பினையாகவும் ஒரு பாடமாகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ். வாங்க வரலாறுக்குள்ளே போகலாம். இவர் வந்து ரொம்ப உயரம் குறைவானவர், ஒரு நேர்த்தி இல்லாத உருவமும் இல்லாதவர், பரம்பரை சரித்திரம் அப்படின்றதும் இவருக்கு கிடையாது. பெற்றோர்கள் பற்றி எந்த தகவலும் இவருக்கு இல்லை. இவர் எந்த குலம் எந்த சொந்தம் அப்படின்னு எதையுமே ஒரு கொண்டாடப்படாதவர் நபர். இவர் வந்து ஒரு தனி மரமாகவே எப்போதுமே என்ன செஞ்சார், காணப்பட்டார். மதினாவில் குழந்தைகளும் இவர்களை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்யும் நிலைமையில இவர் என்ன செஞ்சார், இருந்தார். எவருமே அவர்களை தங்களுடன் வைத்து கொள்ள விரும்ப முடியாத, நட்பு பாராட்ட முடியாத ஒரு நிலையில தான் இவர் என்ன செஞ்சிருக்காரு, இருந்திருக்காரு. ரொம்ப நாள் மதினாவிலே இருந்துட்டு வீதிகளில் தான் நிலைமையை எண்ணி அழுத வண்ணம் அப்படி நடந்து காலங்காலமாக கடந்தும் போயிருக்காரு. அப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பின்பாக ஜுலைபி ரலியல்லாஹு அவங்களோட நிலைமைய கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்து மாற ஆரம்பிக்குது. அவங்க வந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூட்டத்திலே எப்போவுமே இருப்பாங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே செவியுறுவாங்க. ஆனால் மிக குறைவாகத்தான் இவங்க என்ன செய்வாங்க, பேசுவாங்க. வெக்கத்தால் தலை தலை குனிஞ்சிட்டே இருப்பாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ரொம்ப தோழராகவே ஆயிட்டாங்க. ஒரு நாள் தோழர்களுடன் இருக்கும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், ஓ ஜுலைபி, என்னிடம் நீ ஏதாவது கேள், உனக்கு விருப்பமானதாக ஏதாவது உள்ளதா என்பதாக. அவர் வெக்கம் கலந்த குரலில் கூறினார், ஓ அல்லாஹ்வின் தூதரே, எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுடன் இருக்கும் பாக்கியத்தை தந்துள்ளானே, இதைவிட பெரிய பொக்கிஷம் பாக்கியம் வேறு என்னதாக இருக்க முடியும் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எனதன்மை நண்பரே, நீர் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறீரா என்பதாக. ஜுலைபி ரலியல்லாஹு அவர்களோ புன்னகைத்தார்கள்.
நம்மை யார் திருமணம் முடிக்க முன்வருவார்கள் என்று நினைத்தவாறு. இருப்பினும் பதில் கூறினார்கள், ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் புகழ்பெற்ற ஒரு அன்சார் சஹாபியின் வீட்டுக்கு சென்றார்கள். சென்று கூறினார்கள், நான் உங்களது மகளை பெண் கேட்டு வந்துள்ளேன் என்பதாக. அந்த சஹாபியோ, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இதைவிட சிறந்த பாக்கியம் எங்களுக்கு வேறு என்ன இருக்க முடியும் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் எனக்காக கேட்கவில்லை, நான் எனது நண்பர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்காக என்றார்கள். அந்த சஹாபியோ மிக நொந்தவராக, ஜுலைபீப் அவர்களுக்காகவா என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என கூறினார்கள். சஹாபி கூறினார், நான் ஏதாவது மனைவியிடம் கலந்து ஆலோசனை செய்து வருகிறேன் என்பதாக. செய்தியை கேட்ட மனைவியோ அழுகையும் ஒப்பாரியுமாக, நான் ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களை தவிர வேறு எவருக்கு வேண்டுமானாலும் என் மகளை மணமுடித்து கொடுப்பேன் என்பதாக. இவர்களின் உரை உரையாடலை கேட்ட மகள் விபரம் கேட்டார் தனது பெற்றோரிடம். அந்த பெண்ணோ மதீனாவின் மிக சிறந்த அழகியாக போற்றப்பட்டவர். சிறந்த பயபக்தி உடைய அந்த பெண்மணி சதா வணக்கங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். அவர் கூறினார், எனது தாயிடம், எனது அருமை தாயே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கோரிக்கையை நிராகரிக்கப் போகிறீர்களா? மேலும் கூறினார், அந்த இளம்பெண் அல்லாவும் அவன் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு காரியத்தை முடிவு செய்ய அதில் மாற்று கருத்து சொல்ல எந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் உரிமை இல்லை என்பதாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை இழிவுபடுத்துவார் என நீங்கள் எண்ணுகிறீர்களா? எவ்வளவு பெரிய சிறந்த நிலை ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்கு. அல்லாஹ்வின் தூதரே, உங்களின் மகளை பெண் கேட்டு வந்துள்ளார்கள். உங்களுக்கு தெரியாத மலக்குகளும் பொறாமை கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடம் நெருக்கம் கொண்டவர்களை பார்த்து கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை இங்கு அனுப்புவதற்கு இதைவிட சிறந்த பாக்கியம் வேறு எதுவுமே இல்லை. இதைவிட சிறந்த கணவர் வேறு எவருக்கும் எனக்கு இருக்க முடியாது என்றார். மேலும் கூறினார் தாயிடம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பரிசுடன் நமது வீடு தேடி வர நீங்களே அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக. அடுத்த நாளை திருமணம் நடந்தது. உத்மான் உத்மான் ரலியல்லாஹு தஆலா மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரிசளித்தனர். மனக்குவியலை திருமண வலிமா மற்றும் தங்க வீடு வாங்குவதற்கும்.
தங்கம் மற்றும் வீடு வாங்குவதற்கும். குறுகிய காலத்தில் ஒரு போருக்கான அறிவிப்பு மாமனார் கூறினார். மருமகனே, நீங்களோ புதிதாய் திருமணமானவர், உங்களுக்கு இப்போது போர் கண்டிப்பு அல்ல, நீங்களும் உங்கள் மனைவியுடன் நேரத்தை சந்தோஷமாக கழியுங்கள் என்பதாக. ஜுலைபீர் ரலியல்லாஹு அவர்கள் பல வருடங்கள் கழித்து திருமணம் புரிந்தவர். கூறினார்கள் மாமனாரிடம், உங்களுக்கு இது விசித்திரமாக இல்லையா? நமது தூதர் அவர்களே போர் முனையில் என்னால் எப்படி வீட்டில் போர் முனையில் அவர்கள் இருக்க நான் மட்டும் எப்படி வீட்டில் மனைவியுடன் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதாக. சின்ன உருவமான ஜுலைபீர் அலி அவர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது உயரத்தில் வாள் ஒன்றை ஏந்தியவராக போர்க்களம் நோக்கி சென்றார். மற்ற சஹாபாக்கள் ஆச்சரியம் கொண்டனர். எப்போதும் அமைதியாக வெக்கம் கொண்டவராய் காணப்படும் ஜுலைபீர் அலி அவர்கள் இப்போது ஒரு சிங்கம் போல களத்தில் செல்கிறாரே என்பதை கண்டு போர்க்களத்தில் பாய்ந்து சென்று எதிரிகளை தோஷம் செய்ய ஆரம்பித்தார். போர் முடிந்த பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் மற்ற சஹாபாக்களிடம், சென்று பாருங்கள், எவராவது தங்கள் குடும்பத்தில் திரும்பவில்லையா என்பதை அறிந்து வாருங்கள் என்பதாக. பதில் பெற்றார்கள், இல்லை, எல்லோரும் வீடு திரும்பிவிட்டனர் என்பதாக. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீரோடு கூறினார்கள், நான் எனது அருமை ஜுலைபீர் ரலியல்லாஹு அவர்களை இழந்து விட்டேன், அவரை சென்று பாருங்கள் என்பதாக. அங்கு கண்டனர் சஹாபாக்கள் ஏழு காபிர்களை கொன்று அவரும் அங்க சஹீதாக்கப்பட்டிருப்பதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழி தோண்ட சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் உடலை ஏந்திய வண்ணம் கூறினார்கள், யா அல்லாஹ், இவர் என்னிடம் இருந்து நான் அவரிடம் இருந்தும் என்பதற்காக மூன்று முறை கூறினார்கள். இவர் என்னிடம் இருந்தும் நான் அவரிடம் இருந்தும் என்பதாக மூன்று முறை கூறினார்கள். மற்ற சஹாபாக்கள் கூறினார்கள், எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜுலைபீர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்துள்ளான் என்பதாக. சஹாபாக்கள் ஆச்சரியம் கொண்டார்கள். அவரின் வாழ்க்கை பார்த்து அவர் அல்லாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அதிகமாக விரும்பினார். இதோ மிக சிறந்த நிலையை அவர் அடைந்து விட்டார். அவர் அழகு இல்லை, ஆனால் அழகிய மனைவி அல்லாஹ் கொடுத்தான். மிகவும் ஏழை, ஆனாலும் பணக்கார பெண்ணை கரம் பிடித்தார். மிக சிறந்த பெண்மணி, பயபக்தி உடையவர், சிறந்த குலத்திற்கு மனைவி கிடைக்க பெற்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள், யா அல்லாஹ், இவர் என்னிடமிருந்து நான் அவரிடமிருந்து. மேலும் கூறப்பட்டது, அவரது தியாக மரணத்தால் அவரது ஜனாசாவில் கலந்து கொள்ள ஆயிரக்கணக்கான மன மலக்குகள் வானத்தில் குவிந்துள்ளனர் என்பதாக. சுபஹானல்லாஹ். ஜுலைபீர் ரலியல்லாஹு அவர்கள் தனிமையில் இருந்தார்கள். எப்போதும் அவர் அல்லாஹ்வுக்கும் அவரது தூதருக்கும் அன்புக்குரியவர் ஆனாரே, அது முதல் அவர் தனி மனிதர் அல்ல. இதுதான் நபிகளாரின் மீது அன்பு கொள்ளப்படுவதின் நிலை. இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது மனதில் எல்லாம் வல்ல அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் அதிகம் அன்பு வைத்து அவர்களை அவர்களுடன் வாழ்ந்து வழி வாழ்ந்து மறுமையில் அவர்களது நட்பும் கிடைக்க பெற்றோர்களாக ஆகுவோமாக இன்ஷா அல்லாஹ். இது சஹீஹ் முஸ்லீம் புத்தகத்திலிருந்து உங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.